அன்பர்களே, இன்று ஏகாதசி. நாராயணவனம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோயிலுக்கு செல்வோமா? இந்த திருக்கோவில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் திருப்பதியிலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருச்சானூரிலிருந்து முப்பத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. ஊத்துக்கோட்டை திருப்பதி சாலையில் அமைந்துள்ளது. சந்திரனை அடிப்படையாக கொண்ட சாந்திராயண கணக்கின்படி வைகாசி மாத சுக்லபக்ஷ தசமி திதியில் இங்குதான் பத்மாவதி ஸ்ரீனிவாச பெருமாள் திருமணம் நடந்ததாக கூறப்படுகிறது. திருமலையில் வெங்கடேஸ்வரம், திருச்சானூரில் ஸ்ரீ பத்மாவதி தாயாரும் கோவில் கொண்டுள்ளார்கள். இந்த நாராயணவனத்தில் இங்கு பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமணம் நடைபெற்றதால் இருவரும் ஒரு சேர காட்சி தருகின்றனர். எனவே கல்யாண கலையுடன் மகிழ்ச்சியை குறிக்கும் மங்களகரமான இடம் இது. பெருமாள் மணமகள் மணமகன் அலங்காரத்திலும் தாயார் மணமகள் அலங்காரத்திலும் அருள் பாலிப்பதினால் இருவரும் ஒன்று சேர்ந்து காட்சி தருவது காண கிடைக்காத அற்புத காட்சியாகும். இந்த கோவில் திருப்பதி திருமலை கோவிலை விட மிக பழமையான கோவில். இதுவே ஸ்ரீ பத்மாவதி தாயாரின் அவதார தலம். உடைவாள், கையில் திருமண காப்பு, பெருமாள் கொண்டு அருளுகிற தலம் இது. உலகின் முதல் வெங்கடாஜலபதி திருக்கோவில் இதுதான். பெருமாள் கையில் காப்போடு இருக்கும் தலங்கள் குணசீலமும் நாராயணவனமும் ஆகும். திருமணப்பேறு வேண்டுவோர் இங்கு தரிசித்த மாத்திரத்தில் திருமணத்தடை விலகிடும். பெருமாள் கையில் காப்போடு இருப்பதால் இந்த பெருமாள் திருமணத்தடை நீக்குவதில் வல்லவர். திருமலையில் நீண்ட நேரம் காத்திருந்து தரிசிக்க வேண்டிய குறையை இந்த நாராயணவனத்திலே தாங்கள் விரும்பும் அளவிற்கு பெருமாளையும் தாயாரையும் ஒரு சேர தரிசித்து மகிழ முடியும். ஸ்ரீ பத்மாவதி தாயார் திருமணத்திற்கு மாவு அரைத்த இயந்திரத்தை இன்றும் இந்த கோவிலிலே நாம் பார்க்கலாம். திருமணப்பேறு கிட்டிடவும் கடன் தொல்லையிலிருந்து விடுபடவும் சகல செல்வங்களையும் கிட்டவும் பெருமாளையும் தாயாரையும் வேண்டிக் கொள்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். இந்த தலத்தில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமணம் முடிந்து திருமலைக்கு புறப்பட்டனர். வழியில் சந்தித்த அகத்தியர் ஆறு மாதத்திற்கு மலை ஏறக்கூடாது என்றமையினால் சீனிவாச மங்காபுரத்தில் தங்கிவிட்டனர் என்பது புராணம். இந்த நாராயண வனத்தில் ஐந்தடி உயரத்தில் பால்ய வடிவிலும், சீனிவாச மங்காபுரத்தில் எட்டடி உயரத்தில் வாலிப வடிவிலும், திருமலையில் ஆறடி உயரத்தில் குடும்பத் தலைவர் வடிவிலும் பெருமாள் காட்சி தருகிறார். அழகான உயரமான ராஜகோபுரம், பது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் கட்டப்பெற்ற ஆலயம் பின்னர் விரிவு செய்யப்பெற்றுள்ளது. தினமும் சுப்பிரபாதம், தோமால சேவா, கொலுவு அர்ச்சனை, முதல் மணி சர்வதரிசனம், இரண்டாவது மணி சர்வதரிசனம், இரவு மணி ஏகாந்த சேவை என பூஜைகள் நடைபெறுகின்றன. ஆண்டு முழுதும் பல விழாக்கள் நடைபெறுகின்றன. வாழ்வில் பல நலன்களை அருளும் நாராயணவனம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரரை ஸ்ரீ பத்மாவதி தாயாரையும் வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ வெங்கடேசாயா.